Hey guys, welcome to jobsfit Tamil. இன்றைக்கான வீடியோவில் மத்திய அரசோட மின்சாரத்துறை வாரியமான நெய்வேலி லிக்னிட் கார்பரேஷன் ஷார்ட்டாக NLC அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இந்த NLCலேருந்து அருமையான வேலையை அறிவிச்சிருக்காங்க. அதை தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 வேகன்சி மேலே கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி செலெக்ஷனை பொறுக்க போகுதுன்னா செலெக்ஷன் வந்து உங்களோட மார்க்கை பேஸ் மட்டும் தான் இருக்க போகுது. ஆமாங்க, காலேஜில் நீங்கள் எடுத்த மார்க்கை பேஸ் மட்டும் தான் வந்து செலெக்ஷன் இருக்க போகுது. ஸோ அதனால் மேக்ஸிமம் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த அறிவிப்பு பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ரீசெண்டாக வந்த ப்ரைவேட் அல்லது கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு உங்களால் அப்ளை பண்ண முடியல அப்படின்னாலும் அல்லது அப்ளை பண்ணுறது டவுட் இருக்குது அப்படின்னாலும் உங்களோட நேம், மொபைல் நம்பர், அப்புறம் டாக்குமெண்ட்ஸோட என்னோட மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். என்னோட மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். நான் மெயிலை பார்த்துட்டு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நானே உங்களுக்கு அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி தரேன். வீடியோக்குள்ளே பார்த்துக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அறிவிப்பை பற்றி NLCயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நான் அந்த வெப்சைட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னென்ன போஸ்ட்டுக்கு ரெக்ரூட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரண்டிஸ், அப்புறம் டெக்னீஷியன் அப்ரண்டிஸ், அதாவது டிப்ளமோ அப்ரண்டிஸ், இந்த மாதிரி வந்து ரெண்டு விதமான போஸ்ட் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி என்னென்ன டிசிப்ளின் கொடுத்துருக்காங்கன்னா கிராஜுவேட் அப்ரண்டிஸில் electrical and electronics engineering, electronics and communication engineering, instrumentation engineering, civil engineering, mechanical engineering, computer science and engineering, chemical engineering, mining engineering, இந்த மாதிரி வந்து 8 விதமான டிசிப்ளின் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெக்னீஷியன் அப்ரண்டிஸில் பார்த்தீங்கன்னா electrical and electronics engineering, electronics and communication engineering, instrumentation engineering, civil engineering, mechanical engineering, computer science engineering, mining engineering, pharmacist. So இந்த மாதிரி வந்து தனித்தனி டிசிப்ளின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு 250 வேகன்சியும் டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு 300 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து 550 வேகன்சி இந்த போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வேகன்சி எப்படி கொடுத்துருக்காங்கன்னா டிசிப்ளினர்ஸாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பிரேக்கப் ஃபுல்லாக செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த போஸ்ட்டுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா சேலரி வந்து போஸ்ட் வைஸாக வேரி ஆகும். அதாவது கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு 15,028 வரைக்கும் சேலரி இருக்கும். டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு 12,524 வரைக்கும் சேலரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து போஸ்ட் ஏற்ற மாதிரி தனித்தனி சேலரி லெவல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேசிக்காக டிப்ளமோ அல்லது டிகிரி முடிச்சு நீங்கள் இந்த போஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். ஆமாங்க, கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து இந்த டிசிப்ளினில் டிகிரி முடிச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டெக்னீஷியன் அப்ரண்டிஸில் இந்த கொடுத்துருக்க டிசிப்ளினில் டிப்ளமோ முடிச்சு நீங்கள் இந்த போஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அடிஷனல் குவாலிஃபிகேஷன் எதுவுமே கிடையாது. ஸோ பேசிக்காக டிப்ளமோ அல்லது டிகிரி முடிச்சு நீங்கள் இந்த போஸ்ட் தாராளம் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 2020 பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த போஸ்ட்டுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த போஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் பே பண்ண வேணாம். ஆமாங்க, எல்லா கேட்டகரி கேண்டிடேட்ஸும் இந்த போஸ்ட் வந்து ஃப்ரீயாக அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஃபீஸும் பே பண்ண தேவையில்ல.
நெக்ஸ்ட் இந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இதான் ஆன்லைன் மட்டும் அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைன் அப்ளை பண்ண முடியாது. அதாவது எம்ஹெச்ஆர்டியோட அஃபிஷியல் வெப்சைட் விட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். அந்த எம்ஹெச்ஆர்டி வெப்சைட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து என்எல்சியோட அஃபிஷியல் வெப்சைட்டையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் இந்த போஸ்ட் அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 10/11/2020 நீங்கள் போஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கணும். ரிசல்ட் எப்போ அப்டேட் பண்ணுவாங்கன்னா 16/11/2020 அப்போ ரிசல்ட் அப்டேட் பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 23/11/2020 அன்றைக்கி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இந்த போஸ்ட்டை பற்றின அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த தகவல் தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.